என்னடா ஃபேமிலியோட ஃபேமிலியாக மிங்கிள் ஆயிட்டியா? ஆ, அவங்க மூணு பேரும் தான் ஃபஸ்ட்டு வந்து தூங்குனாங்க. இவன் எங்கே போனான்னு தெரியல. வந்தவன் நேராக எங்கே தெரியுமா போனான்? அல்ஃபா அங்கே தனியாக படுத்து தூங்குறாளா, அங்கே போய் பார்த்தான். பார்த்துட்டு அவளை மோந்து பார்த்துட்டு மறுபடியும் என்ன பண்ணிட்டான், குரூப்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்கேருந்து இங்கே வந்து, என்னடா உங்கள் அம்மாவாடா அது, உங்கள் அண்ணாடா அவன், அண்ணாவையும் அம்மாவையும் ஒன்றா தெரியலையே அவனுக்கு. அவன் கடுப்பாயிட்டான். போங்கடா டேய், மனுஷனை ஒரு இடத்துல ஒழுங்கா உட்காந்து தூங்க விடுறீங்களாடா, சை, நிம்மதியான தூக்கம் தூங்க விட மாட்டேங்கிறான். எப்படி எந்திரிச்சு போய் அந்தன படுத்துக்கிட்டான் பாருங்க. ஆ, உங்கள் அக்கா கிட்டே உட்கார வந்தானே இவர். உங்கள் அக்கா கிட்ட செஞ்ச அட்டகாச வீடியோ ஒன்று இருக்குது, அதை நான் உங்களுக்கு போடுறேன். இங்கே பாருங்க, என்ன நீட்டி நிமிந்து இருங்கடா. அந்த தூங்கி இருந்தவங்கள மொத்தமாக எழுப்பி விட்டுட்டேனே, I am so sorry. ஆ, மறுபடியும் ஏன்டா அவங்கிட்டே போகிறீங்க? அவன் உங்கள் தொல்லை தாங்க முடியாமல் தான் தனியாக போய் படுத்திருக்கான். அட்டகாசம் பண்ணுறாங்கடா. ச்சே, தம்பிங்களா இருந்தால் இப்படி தான் அட்டகாசம் பண்ணுவானுங்க போல. ச்சே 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 ச்சே.